எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் நேற்று திடீரென ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். யாரும் எதிர்பாராத வண்ணம் திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு சம்பந்தமாக தான் இப்போ பேசுவதற்காக வந்திருக்கிறேன். நேற்றே வந்து பேசியிருக்கணும். நேற்றுக்கு ஐயா அறிவிச்சிருக்காரு, கொஞ்சம் வேகமாக இருப்பார், ஓய்வு எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பேசுகிறேன்னு வந்திருக்கு. இப்போ அது சம்மந்தமாக ஐயாட்ட போய் பேச போகிறேன். நீங்கள் கேட்குற மாதிரி நாற்பத்தஞ்சு வருஷமாக ஐயா கூட இருக்கேன். சங்கத்தில் ஆரம்பித்த காலத்துலேருந்து, சங்கம் தொடங்குவதற்கு முன்பும் அதற்கு முன்பு இருந்து அப்போ சமூக நற்பணி மன்றம், அதிலிருந்து அப்புறம் வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்ந்து பயணித்து வருகிறேன். என்னுடைய விருப்பம், ஆசை, எதிர்பார்ப்பெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் நினைச்சது, இன்னைக்கே நினைக்கிறது, நாளைக்கும் நினைக்கிறது, ஐயாவும் சென்னை எங்கள் அன்புமணியும் இருவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், கட்சியை பலப்படுத்த வேண்டும். இப்போ தேர்தல் நெருங்கி வருகிற காலத்தில் ஒற்றுமையாக செயல்பட்டு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அது சம்பந்தமாக தான் பேச போகிறேன்.
சரிங்க சார்.
பேச வந்துடும், பேசுகிறேன் நான்.
சரிங்க சார், பேசுங்க சார்.
இருவரும் ஒன்று ஒற்றுமையாக ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், ஆசை. அதை தான் பேச போகிறேன்.
சரிங்க சார்.
நான் பேசுகிறேன், பேசிட்டு சொல்கிறேன். நான் நிறைய பேசிட்டு சொல்கிறேன். எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து நேற்று செய்த அறிவிப்பு குறித்து பேசினேன். நான் சொல்வதையெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இப்போ என்ன பேசினேன், என்ன சொன்னாங்கிறத இப்போ உங்கள் வெளியில் இப்போ சொல்ல முடியாது முழுசு. ஏன்னா இது உட்கட்சி பிரச்சனை. இது இன்னொன்று, ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு கட்சியிலையும் இந்த மாதிரி இயல்புகள் வரும், அப்புறம் மாற்றங்கள் வரும். அதனால் இப்போ சொல்ல வேண்டிய செய்தியெல்லாம் மருத்துவர் ஐயாட்ட சொல்லியிருக்கிறேன். நல்ல செய்தியாக நல்ல ஆலோசனைகளாக சொல்லியிருக்கிறோம். மருத்துவர் ஐயாவும் அதை உள்வாங்கியிருக்கிறாங்க. என்ன பேசுனாங்கிறது மட்டும் வெளியில் இப்போ சொல்லக்கூடாது, உட்கட்சி பிரச்சனைங்கிறதுனால. ஒன்று மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கைன்னா, ஒற்றுமையாக இருந்து செயல்படும் பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் வலிமையாகுங்கிற அந்த நம்பிக்கை இருக்குது. ஒவ்வொரு கட்சியில் இதை நடக்கிறது சில காலகட்டங்களில் எதிர்பாராத விதமாக நட நடந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது தமிழ்நாட்டில். அந்த தனித்தன்மையை நாங்கள் கட்டாயம் இழக்க மாட்டோம். ஒற்றுமையாக இருந்து செயல்படுறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வோம். அது நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. மீண்டும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து செயல்படுவோம். தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி காணுங்கிற நம்பிக்கை சொல்லி இன்னும் மிக விரைவில் ஒரு நல்ல அறிவிப்பு உங்களுக்கு வருங்கிறத எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சார், நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, இரண்டு பேருமே சேர்ந்து செயல்பட தான் எங்களோட ஆசைன்னு சொன்னீங்க.
ம் ம்
உங்களோட ஆசையை டாக்டர்கிட்ட சொன்னீங்களா? அவர் ஏத்துக்கிட்டாரா?
சொல்லிட்டேன் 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 எல்லாம் சொல்லிட்டேன். என் நான் சொல்ல வேண்டிய செய்தியெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். அது கேட்டுக்கிட்டாரு. இப்போ என்ன பேசுகிறேன் என்னங்கிறது வெளியில் சொல்லக்கூடாது, கட்சி பிரச்சனைங்கிறதுனால.
இல்ல, அவர் ஏற்றுக்கொண்டாரா? உங்களோட ஆசைகளை அவர் ஏற்றுக்கொண்டாரா?
சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டாரு.
கேட்டுக்கிட்டார். ஆனா கொண்டதான் இது வரைக்கும் முடிவு தெரிய வரல.
கேட்டு. அது சொல்றோம், நாங்கள் சொல்ல மிக விரைவில் ஒரு நல்ல அறிவிப்பு வரும், உங்களுக்கு செய்தியாக வருங்கிற நம்பிக்கை இருக்கு எனக்கு.
வெளியே வரும் நம்பிக்கை இருக்கு.
நல்ல செய்தி இல்லை இல்லை நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல செய்தி வரும்னு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
சார், நேற்றைய அறிவிப்புக்கான மாற்றம் இருக்குமா சார்?
இல்ல, அன்புமணி ராமதாஸ் மீண்டும் தலைவராகவே தொடருவாரா
நான் நல்ல செய்தி வருங்கிற நம்பிக்கையோட சொல்றேன். நல்ல செய்தி வருங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சார், இப்ப இன்னைக்கு வந்து ஐயாவை சந்திச்சு
சார்? இந்த சார்
இதுக்கு மேல நம்ம ரொம்ப டீட்டெயிலா இல்ல இல்ல இதுக்கு மேல டீட்டெயிலா பேசக்கூடாது, அது
பேசுறீங்களா? அவரை டாக்டர் அன்புமணியை சந்திச்சு பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்? நீங்க
சார் முகுந்தன் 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 பிரச்சனைகள் தான் இந்த பிரச்சனை இருவருக்கும் வந்து பிரச்சனை ஏற்பட்டது.
நல்லதும் இல்லை. அதாவது இல்ல இல்ல கேளு கேளு கேளுங்க, என் நண்பர்களுக்கு அன்பா சொல்றேன். ஒரு செய்தியில் ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு சலசலப்பு வந்திருக்கு. இது ஒரு உட்கட்சி, ஒரு உட்கட்சி ஒரு குடும்பத்தில் இருக்கிற மாதிரி. பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்தவரையில இது ஒரு குடும்பம் மாதிரி, குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி. இது ஒரு சின்ன சலசலப்பு, அந்த சலசலப்பு மிக விரைவில் சரியாயிடும். ஒன்று போட்டு மீண்டும் வெற்றி வாகைக்கு நோக்கி போறதுக்கு உண்டான காலம் வரும்.
சார்
இதுக்கு மேல அதிகமாக கேட்கறது நல்லா இருக்காது, சொல்றது நல்லா
இல்ல இல்ல
இல்ல, ஐயா அறிவிப்புல
இருக்காது.
சரிங்க சார், ஓகே சார்.
பின்னும் அங்க வாய்ப்பு இருக்குன்னு நம்புறீங்களா?
பாஜகவுடைய கூட்டணிக்கு செல்லாம இருக்கிறதுக்காக இந்த முயற்சியா இருக்குமா
நீங்க இப்போ இப்போ அது மாதிரி எந்த செய்திக்கும் போகாதீங்க இல்லையா? ஒரு சொல்லியிருக்கிறோம், பார்ப்போம், நல்ல செய்தி வருன்ற
சரிங்க சார்,
சார்?
நம்பிக்கையோடு இருப்போம்.
நன்றி சார்.
இப்போ ராமதாஸ் ஐயாவை பார்த்திருக்கீங்க, அடுத்தது அன்புமணி ராமதாஸை பாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
எல்லாரும் கூடயும் தான் பேசுவோம், எல்லாரும் கூட பேசிட்டு இருக்கிற பேசி இது நல்லா சம ஒற்றுமையை சேர்ந்து செயல்படுறதுக்கு உண்டான தீவிர முயற்சியில் இறங்குவேன்.
சமாதானம்.
இல்ல அவர்கிட்ட போறீங்களான்னு
இது வரைக்கும் இல்லை இல்லை நீங்க ஒன்னா இப்போ ஜி கே மணியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே கட்சியில் எவ்வளோ நெருக்கடிகள் கஷ்டங்கள் எல்லாம் வந்திருக்கோம். அதெல்லாம் சமாளிச்சுட்டு ஒரு நடுநிலைமையோட நல்லா போகணும்னு நினச்ச ஜி கே மணி இன்னைக்கு மட்டும் அதை நினைக்க மாட்டேன்னா சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா.
எவ்வளோ இப்போ ஏன் இப்போ எவ்வளோ ஒரு கட்சியில் இருபத்தஞ்சி வருஷம் முதல்ல இருந்து பொறுப்பில் இருக்கிறோம். அப்போ இந்த கட்சி நல்லா இருக்குன்னு தான் நினச்சிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம்.
இல்ல சார், அடி அடிக்கடிக்கு இந்த பாமகவுல மோதல் போக்கு இருக்கு.
அப்போ இன்னைக்கு ஏற்பட்ட சூழ்நிலையும் இதை இல்லை இல்லை இன்னைக்கு ஏற்பட்ட சூழ்நிலையிலையும் சந்திப்போம், சமாளிப்போம், ஒற்றுமைப்படுத்துவோம், அதில் தீவிரமாக இறங்குவோம் தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லையே. அப்படி அந்த நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால், அப்படி கொள்கை பிடிப்பா நானும் இதில் உறுதியாக இல்லைன்னா நான் வேற எங்கேயும் எப்படியோ கூட மாறி இருக்கலாம். இல்லை அந்த மாதிரிலாம் போக மாட்டேன், பண்ண மாட்டேன். அப்போ இவ்வளோ நேரம் இருக்கிற ஆள் இதை நான் சரி பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன்னா அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நல்ல செய்தி வருங்கிற, உங்களுக்கு நல்ல செய்தி வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இல்ல, ஐயாவோட இவ்வளவு நேரம் சந்திச்சிருங்க, மாற்றம் ஏதாவது தெரியுதா ஐயாவோட நேற்று அறிவிப்பு சந்தி?
நன்றி. அது என்ன பேசுனா என்ன இல்லை வெளியில இப்ப சொல்லக்கூடாது. நல்ல செய்தி வருங்கிற நம்புங்க, நம்பிக்கையா இருப்போம்.